வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். வாழும் மனிதருள் பெரும்பாலோர் முன்பு சொல்லிய பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் நான்கையும் தனக்குள்ளே இருப்பு வைத்து கொண்டுதான் வாழ்ந்து வருகிறார்கள். அதன் பலனாக தான் என்ற செல்வாக்கு பற்றும் தனது என்ற பொருள் பற்றும் மனிதனிடம் வந்து சேரும்போது எந்த ஒரு செயலையும் சரியாக செய்யவே முடியாது. தான் என்ற செல்வாக்கு பற்று வரும்போது தன்முனைப்பு சேர்ந்தே வரும். அப்போது நானே பெரியவன், நான் சொல்வதை தான் மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்ற அதிகாரம் பிறருடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் புகுந்து அவர்கள் மனம் புண்படியாக செயல்கள் செய்து இன்பம் காணுதலும் மற்றவர்களின் வாழ்க்கையில் புகுந்து அவர்களிடம் கோபம் கொண்டும் பழிவாங்கும் எண்ணத்துடன் நடந்து கொள்வார்கள். புகழ், செல்வாக்கு, புலனின்பம் ஒருவரிடம் சேர்ந்தாலும் இதே நிலையில்தான் அவர்கள் வாழ்க்கை தரம் அமையும். இவற்றை அனுபவிப்பதில் அளவு முறை மீறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லையேல் அறிவு குறுகி நின்று துன்பம் தரும். அப்பொழுது நம்மிடத்தில் உள்ள ஆறு குணங்களாக உள்ள பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்றும் நம்மிடையே போட்டி போடும். இதை சீர் செய்யவில்லையானால் பஞ்சமா பாதகங்கள் வந்து சேரும். இதனூடே தினம் தினம் நாம் போராட வேண்டியுள்ளதால் நம்முள்ளே இருக்கும் அந்த ஒன்றை அறிய முடியாது. உதாரணத்திற்கு ஒன்று சொல்ல வேண்டுமெனில், இதோ ஓர் குப்பை வண்டியும் தேரும் பேசிக்கொண்டதாம். குப்பை வண்டி சொன்னதாம், நானும் காலை மாலை இரண்டு வேளையும் வீதியில் உள்ள குப்பைகளையெல்லாம் எடுத்து சுத்தம் செய்து ஊர் எல்லைக்கப்பால் சென்று கொட்டிவிட்டு வருகிறேன். ஆனால் நீயோ வருடத்திற்கு ஒரு முறை திருவிழா சமயம் வெளியே வந்து கோயிலை மூன்று முறை சுற்றிவிட்டு ஒரே இடத்தில் நின்று விடுகிறாய். உன்னிடம் வரும் அன்பர்கள் எல்லாம் உன்னை கும்பிட்டு விட்டு சொல்லு செல்லுகிறார்கள். ஆனால் நான் இருக்கும் இடத்திற்கு யார் வந்தாலும் மூக்கை பிடித்து கொண்டு முகம் சுடித்தபடி செல்கிறார்கள். அதனால் நீ உயர்ந்த நிலையிலும் நான் தாழ்ந்த நிலையிலும் இருக்கிறேன் என்றது. அதற்கு அந்த தேர் கூறியது, திருவிழா காலங்களில் என் மீது அமர்ந்து வருபவர் எல்லாம் வல்ல இறை சொரூபமான உற்சவமூர்த்தியை வைத்து என்னை கோவிலை சுற்றி இழுத்து வந்து நிறுத்துகிறார்கள்.
ஆக என்னுள்ளே இறைவன் இருப்பதால் எல்லோரும் என்னை வணங்குகிறார்கள் என்றது. ஆக நம்மிடையே உள்ள தேவையில்லாத தீய குணங்களை நீக்கி நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு குரு மிக மிக அவசியம். மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் அனைவரும் இறைஞானத்தையும் அறநெறி வாழ்க்கையும் கற்றுத்தரக்கூடிய குருவை பெற்றிருக்கிறோம். அவர் வழி நின்று அகத்தவம், அகத்தாய்வு, குணநல பேறு, முழுமை பேறு பெற்று நம்மை தூய்மை செய்து தவநிலையில் ஆழ்ந்து ஆழ்ந்து மனதை உள்முகமாக செலுத்தி நம்முள்ளே இருக்கும் இறைநிலை உணர்ந்து கொள்வோம். என்னுள்ளே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னுள்ளே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லாரோ, என்னுள்ளே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னுள்ளே இருந்த ஒன்றை யான் ஓம்புகின்றேனே. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.